யூடியூப்குள்ளே வர்றப்ப யூடியூப்பை பற்றி எதுவுமே தெரியாமல் சேனல் ஆரம்பிக்காதீங்க, யூடியூப்குள்ளே வராதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. எல்லாம் உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். நான் பொறாமையிலேயோ எதுலேயுமோ சொல்ல கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற நல்லதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஆர்வத்தில் வந்து ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, யூடியூப்க்கு நீங்கள் வந்து சும்மா வீட்டில் இருக்கிறீங்க, நெட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த மாதிரி சேனல் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூபர்ஸ் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் அதையெல்லாம் நம்பி கண்மூடித்தனமாக நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, யூடியூப்பை பற்றி முதல்ல நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுட்டு எப்படி வீடியோ போட்டால் எப்படி வியூஸ் போகும், அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் கிடையாது, அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா வந்து நான் முதல்ல எதுவுமே தெரியாமல் தான் வந்தேன். இப்போவும் எனக்கு எல்லாம் தெரிஞ்சுது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். இப்போ எனக்கு ஓரளவுக்காவது தெரியுது. அதனால் உங்களுக்கும் நான் அதை சொல்கிறேன். அதனால் வந்து எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்காதீங்க. அதே மாதிரி வீடியோ போடுறேன்னு சொல்லி அந்த வீடியோவுக்கு பாட்டு போடாதீங்க. மெயினாக நீங்களாவே சொந்தமாக வீடியோ எடுங்க. நீங்களே வீடியோ எடுத்து நீங்களே பேசுங்க. அப்படி.